வணக்கம், Vasudevan, Coolking U P V C windows and doors. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் நம்மளுடைய விநியோகஸ்தரை நியமனம் செய்ய முடிவு செஞ்சிருக்கோம். எல்லா பகுதியிலும் கட்டடம் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஜன்னல் மற்றும் கதவுகளின் தேவை இருந்துகிட்டே தான் இருக்குது. இருபத்தைந்து வருட உத்தரவாதத்துடன் தமிழகத்தில் தயாராகும் உலக தரத்தில் உள்ளூரில் கிடைக்கும் நமது Coolking U P V C windows and doors நிறுவனத்தின் விநியோகஸ்தராக நீங்க செயல்பட நினைச்சீங்கன்னா மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்து உங்கள் பகுதியில் நீங்கள் ஒரு ஷோரூம் ஆரம்பிக்கலாம். மூணு லட்சம் ரூபாய் நீங்க முதலீடு செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான அந்த display material, catalogue, visiting card plus வந்து எல்லா விஷயங்களும் நம்ம நிறுவனம் செஞ்சு கொடுக்கும். ஆபீஸ் செட்டப் எல்லாம் பண்ணி கொடுக்கும். நீங்க எப்படி ஆர்டர் எடுக்கணும், என்ன விலைக்கு கோட் பண்ணணும், எந்தெந்த டிசைன்ல கேட்டா என்னென்ன விலைக்கு கோட் பண்ணணும், என்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ், டிசைனர் விண்டோஸ் வந்தா எப்படி நம்ம விலை கொடுக்கணும், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு முறையான பயிற்சி அளித்து ஒரு இருபது முதல் இருபத்தஞ்சு பர்சன்ட் லாபம் கிடைக்கும் வகையில் நம்ம வந்து ஒரு ரேட்டு போடும். அதாவது நீங்க பிரான்ச்சைஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உற்பத்தி விலையிலேயே உங்களுக்கு வந்து புதுக்க விண்டோஸ் நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்க லாபம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிறைவான லாபத்தை வச்சு நீங்க வியாபாரம் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு கிராம பகுதியில இந்த ஜன்னல் வந்து கிடைக்கிறது இல்லை, நகர்ப்புறத்தில் மட்டும்தான் இது வந்து தொழிற்சாலை அமைச்சு இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா கிராம பகுதியில நிறைய பில்டிங் வேலை நடந்துட்டு இருக்குது. அவர்களுக்கு தேவையான அந்த ஜன்னல் மற்றும் கதவுகள் நகரத்துல இருந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவங்க ஆசைப்பட்டாலும் டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜ் மாற்றுறதுக்கு இதெல்லாம் நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கிறதுனால நமது Coolking U P V C windows and doors நிறுவனம் ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல, அதாவது தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் பெரிய பெரிய ஊர்களிலும் கிராம பகுதியிலும் எளிதாக கிடைக்கும் வகையில் டீசென்ட்ரலைஸ் பண்ணி சேல்ஸ் பாயிண்ட் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்றோம். அப்போ விற்பனை முகவர்களை அதிகப்படுத்தி தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியிலும் நமது பிராண்ட் கிடைக்கக்கூடிய வகையில நம்ம வந்து திட்டத்தை கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா பல லட்சம் போட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு தொழிலை ஆரம்பிச்சா கூட நல்ல லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியும். எத்தனையோ தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டில் மாசம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை நமது நிறுவனம் உங்களுக்கு உருவாக்கி, அப்போ நமது நிறுவனம் ஒரு எளிதாக செய்யக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. எந்த ரிஸ்க்கும் இல்லை, எல்லா பயிற்சியும் நம்ம கொடுத்துறோம், லாபம் அதிகம் கிடைக்கும், தொடர்ச்சியாக உங்களுக்கு சேல்ஸ் சப்போர்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ நீங்க செய்ய வேண்டிய விஷயம், இந்த பிரான்ச்சைசி எடுத்துட்டு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நமது ஃபேக்டரியில அதை தயாரித்து இலவச டெலிவரியில நம்ம கஸ்டமர் சைட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். நமது நிறுவனத்திலிருந்து அந்த ஃபிட்டிங்க்கு ஆள் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்ப நீங்க ஆர்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஃப்ரீ டெலிவரியில ஃப்ரீ ஃபிட்டிங் சார்ஜில் தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் நம்ம இந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை சப்ளை செய்து ஃபிட் பண்ணி கொடுப்போம். அதனால இந்த தொழிலை ஆரம்பிக்கிறது யாரும் பயக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எப்படி செய்யறது, வந்தால் நம்ம எப்படி மாற்றுறது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையில் நிறைய பேர் கே நிறைய ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அப்படின்னா, நீங்க முதலீடு செய்து ஒரு இடத்த பிடிச்சி ஒரு அட்வான்ஸை கொடுத்து நீங்க அந்த இடத்த கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க முதலீடு செய்து நீங்க பிரான்ச்சைசி ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, முழுமையான முறையான பயிற்சியை உங்களுக்கு அளித்து உங்களுக்கு வந்து டே டு டே சப்போர்ட் பண்ணி அதை எப்படி விற்பனை செய்வது, எப்படி ஆர்டர் எடுக்கணும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதற்கு தேவையான அனைத்து அந்த கேட்லாக்கும் டிசைன் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். அதனால உங்களுக்கு சிரமம் இல்லாமல் ஒரு தொழிலை செய்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி எளிதாக மாசம் மாசம் ஒரு முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை எளிதாக சம்பாதிக்கக்கூடிய வகையில் இந்த யூபிவிசி தொழிலை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இப்ப தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பது ஃபேக்டரி ரன்னிங்ல இருக்கு. அடுத்து ஒரு மூணு ஃபேக்டரி இப்போ ப்ராசஸிங்ல இருக்கு. அதுல கோயம்புத்தூர்ல கரியம்பாளையத்துல ஒரு ஃபேக்டரியும், ஆத்தூர் பக்கத்துல ஒரு ஃபேக்டரியும், விருதாசலத்துல ஒரு ஃபேக்டரியும் வேலை நடந்துட்டு இருக்கு. வெகு விரைவில் இது ஓபன் ஆகும். அப்ப தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் நம்ம தொழிற்சாலை அமைத்து கொடுப்பதால் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய விநியோகஸ்தர்களுக்கு அந்தந்த பகுதியில் உள்ள தொழிற்சாலையிலிருந்து எளிதாக அந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை நமது நிறுவனம் சப்ளை பண்ணும். நீ எந்த தொழிலை நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டுல எந்த தொழிலும் இல்லை. அதை நீங்க வந்து ஒரு இயந்திரத்தை வாங்கி நீங்க தொழில் செய்யணும்னு நினைச்சா கூட இயந்திரத்திற்குண்டான முதலீடு வேணா குறைவாக இருக்கலாம். ஆனால் அந்த தொழிலை நடத்துவதற்குண்டான மூலத்தனம் அதிகம் தேவைப்படும், பவர் அதிகம் தேவைப்படும், ஆட்கள் அதிகம் தேவைப்படும். இப்படியெல்லாம் இல்லாம வெறும் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்து வேறு ஒரு விற்பனை முகவராக மட்டும் நீங்கள் நமது நிறுவனத்தின் நமது பிராண்டின் விற்பனை முகவராக உங்கள் பகுதியில் நீங்கள் செயல்பட்டால் குறைந்தபட்ச மாதம் ஒரு முப்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை, ஒரு நிறைவான ஒரு தொழிலை நமது நிறுவனம் உங்களுக்கு கொடுக்கும். அதனால Coolking U P V C windows and doors நிறுவனத்தினுடைய விநியோகஸ்தராக முகவராக நீங்கள் செயல்பட நினைத்தால் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்து இருபத்தைந்து ஆண்டு கால உத்தரவாதத்துடன் கூடிய உலக தரத்தில் தயாராகும் ஜன்னல் மற்றும் கதவுகளை விற்பனை செய்வதன் மூலம் அதிக லாபத்தை பெறலாம். இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொன்னா படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள், ஓய்வூதியதாரர்கள், இல்லத்தரசிகள் இவங்க எல்லாருமே இதை செய்யலாம். ஏன்னு கேட்டா இது வந்து முழு நேரமாக காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உட்கார்ந்து பார்க்க வேண்டிய தொழில் இல்லை.
ஒரு ஆறு மாச காலம் நீங்க வந்து வேலை பார்த்து ஒன்ஸ் இன்ஜினியர், பில்டர், மேஸ்திரி, ஆர்கிடெக்ட்ஸு, டெவலப்பர்ஸ் இவங்கெல்லாம் உங்களுக்கு கான்டாக்ட் ஆயிட்டாங்கன்னா ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் ஒரு காலம் வரைக்கும் தான் நீங்க இதுக்காக நீங்க உழைக்க வேண்டியது இருக்கும். அதற்கு பிறகு அப்படிங்கிறது வந்து போதுக்கு நீங்க பெரிய உழைப்பு போட வேண்டியது இருக்காது. தொடர்ந்து உங்களுக்கு ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு முப்பத்தி நாலு ஆண்டு கால அனுபவம் உள்ள ஒரு நிறுவனத்தின், ஒரு குழுமத்தின் அங்கமாக நீங்கள் உங்கள் பகுதியில் ஒரு விநியோகஸ்தராக, முகவராக செயல்பட்டால் அதிக லாபத்தை பெறலாம். எந்த ரிஸ்க்கும் இல்லை. சப்போஸ் இந்த தொழிலை நீங்க ஆரம்பிக்கிறீங்க, உங்களால செய்ய முடியல, இல்ல உங்களால வெற்றி அடைய முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உங்களுடைய அந்த ஷோரூமை நமது நிறுவனமே நேரடியாக எடுத்து நடத்தும். நீங்கள் செலுத்திய முழு தொகையும் உங்களுக்கு திரும்ப அளிக்கும். அதாவது மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டை நீங்கள் திரும்ப பெறும் வகையில் இந்த திட்டங்கள் இருக்கும். உங்கள் முதலீடு முழுமையாக திரும்ப பெறலாம். அப்ப இந்த வாய்ப்புல நீங்க வந்து மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்து இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். இந்த தொழிலில் நீங்கள் வெற்றியடைய முடியவில்லை என்றால் நீங்கள் செலுத்திய மூன்று லட்சம் ரூபாயை முழுமையாக பெறலாம். இப்படி ஒரு வாய்ப்பை இந்தியாவில் வேற எந்த நிறுவனமும் இதுவரை வழங்கியது இல்லை, வழங்கப் போவதும் இல்லை. நமது நோக்கம் ஒரு நல்ல தொழில் வாய்ப்பை தமிழக இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும். சுய தொழில் செய்பவர்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அவர்கள் முதலீடு பாதுகாப்பாகவும் நல்ல லாபத்தை கொடுக்கும் வகையில் இருக்க வேண்டும். அவர்களால் செய்ய இயலவில்லை என்றால் அவர்களுடைய முதலீடு இழப்பாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனம் இப்படி ஒரு வாய்ப்பை தமிழக இளைஞர்களுக்கு, சுய தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு இருப்பவர்களுக்கு, ஓய்வூதியதாரர்களுக்கு இதை வழங்குகிறது. அதனால ஒரு பெரிய முதலீடை போட்டு நஷ்டமாயிருமோ அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு போட்டு நம்ம ஆரம்பிச்சு நம்மளால நல்லா நடத்த முடியல அப்படின்னு தோல்வி அடைந்து விடுவோம் என்று பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்களுடைய முதலீடை போட்டு நீங்க இந்த தொழிலை ஆரம்பிச்சு செஞ்சீங்கன்னா வெற்றி அடைந்தால் லாபம் உங்களுக்கு, தோல்வி அடையும் நிலை ஏற்பட்டால் நஷ்டம் உங்களுக்கு இல்லாத வகையில் நமது நிறுவனம் நீங்கள் செலுத்திய முழு தொகையும் திரும்ப கொடுக்கிறது. நல்லதொரு வாய்ப்புகளை மட்டுமே உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் தமிழக இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் சிறு குறு நடுத்தர தொழில்களை செய்ய வைத்து அதன் மூலம் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு ஏற்படுத்தப்பட்ட இந்த பயணத்தில் நான்கு ஆண்டுகளாக வெகு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் Coolking U P V C Windows and Doors நிறுவனத்தோடு இணைந்து நீங்க விற்பனை முகவராக உங்கள் பகுதியில் இந்த தொழிலை தொடங்குங்க. வெற்றி தொழில், நிச்சயிக்கப்பட்ட லாபம் உண்டு, எந்த விதத்திலும் நஷ்டம் வராது. நீங்கள் எந்த அளவிற்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவிற்கு லாபத்தை பெறலாம். எப்படி விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னை நேரடியாக வந்து சந்தித்து இதை பற்றி விவரங்களை கேட்டறிந்து இந்த தொழிலில் உங்கள் முதலீடை உறுதிப்படுத்துங்கள். வாய்ப்புகள் உங்களுக்கானது. வெற்றி வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக மாறுங்கள். நன்றி, வணக்கம்.